والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، وبعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. அன்பார்ந்தவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய சுருக்கமான தஃப்சீர்களை பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த வசனங்களை பற்றிய ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த இறை வசனத்தை பற்றிய சிறிய தஃப்சீரை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆக நேற்று சொன்னது போலவே உலமா பெருமக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதல் வசனமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த வசனம் இருக்குதா, அல்லது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற இந்த வசனம் இருக்குதா? இதுல பரவலாக பார்க்கும் பொழுது மிகப்பெரிய இமாம்கள்ல இமாம் ஷாஃபிஈ அலைஹி ரஹ்மா அவங்களுடைய மதபுல அவங்க சொல்லுவாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் சூரா ஃபாத்திஹாவினுடைய முதல் வசனம். அவங்க அல்லாத மற்ற நிறைய மார்க்க வல்லுநர்கள், மார்க்க பெருந்தகைகள் அவங்க சொல்லுவாங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் முதல் வசனம். இப்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் முதல் வசனம்னு சொல்லும் பொழுது தொழுகையில கண்டிப்பாக எங்க சூரா ஃபாத்திஹா ஓதப்பட்டாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற இந்த வார்த்தைகளை, இந்த வாசகத்தை சப்தமாக ஓதிதான் ஆகணும். அந்த அடிப்படையில எது நமக்கு கட்டாயம், இப்படி ஓதுனா குற்றமா, இதுக்கு இங்க இடம் கிடையாது. சூரா ஃபாத்திஹாவுடைய முதல் வசனமாக பிஸ்மில்லான்ற வசனத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, தப்பு கிடையாது. சூரா ஃபாத்திஹாவுடைய முதல் வசனமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்ற இந்த வசனம் எடுத்துக்கிட்டாலும் தப்பு கிடையாது. இங்க எது சரி எது தப்புன்ற பேச்சு கிடையாது. எது மிகச் சிறந்தது, எது அந்த சிறப்புக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அப்ப நம்ம இருக்கக்கூடிய ஒரு சில ஆதாரங்கள் அடிப்படையில பார்க்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் முதல் வசனமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. மிகச் சிறந்த கருத்தாகவும் இதுதான் இருக்கு. ஏன் சொல்றோம் அப்படின்னா, முஅத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் புத்தகத்துல சஹாபியுர் ரசூல் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கும். சொல்லுவாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி நின்று தொழுதிருக்கேன், நபிக்கு பிறகு அபூபக்கருக்கு பின்னால் நின்று தொழுதிருக்கேன், அபூபக்கருக்கு பிறகு உமருக்கு பின்னாலே நின்று தொழுதிருக்கேன் ரலியல்லாஹு அன்ஹுமா.
அப்ப இங்க எல்லோருமே தொழுவைக்கும் பொழுது தன்னுடைய தொழுகையை ஆரம்பிக்கும் பட்சத்தில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனை கொண்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இது நமக்கு புரிஞ்சுக்க ரொம்ப இலகுவா இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் உண்மையிலேயே சிறந்த கருத்தாக குர்ஆனுடைய முதல் வசனமாக கருதப்பட்டிருந்தா நபியும் சரி, அபூபக்கரும் சரி, உமரும் சரி முதல் வசனமாக பிஸ்மில்லாஹ் கொண்டு துவங்கி இருப்பாங்க. அப்ப இது நமக்கு சிறந்த கருத்தா தென்படுத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் முதல் வசனமாக இருக்கும். இது பொதுவான விஷயம். இப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்குள்ள வரும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ், இப்ப அல்ஹம்த் அப்படின்னாலே பொதுவாக நன்றி அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ்ன்ற வார்த்தைகள் பரவலாக பயன்படுத்தப்படுது. ஆனா அல்லாஹ்வுக்கு நன்றின்ற அர்த்தம் கிடையாது. அல்ஹம்துனா புகழ், எல்லா புகழ் யாருக்காக வேண்டி? லில்லா, அல்லாஹ்வுக்கானது. அப்ப புகழ்னும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அவனுடைய புகழ்ச்சிக்காக அல்லாஹ்வா தேர்ந்தெடுத்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய புகழ்ச்சிக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தையை கொண்டுதான் நீங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்தையும் ஆரம்பிக்கணும்னு அல்லாஹ் நம்ம கட்டளையிட்டு இருக்கான். அந்த அடிப்படையில் நம்ம தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காத்துடைய ஆரம்பமும் அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. இது மட்டும் கிடையாது, நம்ம எந்த அமல் கொண்டிருந்தாலும் நபியுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு பிஸ்மில்லாவுக்கு முக்கியத்துவம் இருக்குதோ அதே போல அல்ஹம்துலில்லாவுக்கு முக்கியத்துவம் இருக்கும். செயலுடைய ஆரம்பத்துல பிஸ்மில்லான்ற வார்த்தைகள் எங்கெங்கெல்லாம் பார்ப்போமோ அதனுடைய கடைசியில அநேகமான நேரங்கள்ல அல்ஹம்துலில்லாஹ்னு முடிவு பெறும். தண்ணி குடிக்கும் பொழுதும் சரி, சாப்பிடும் பொழுதும் சரி, இல்ல உறங்கி எழுந்த பிறகும் சரி, ஆடை உடுத்தும் பொழுதும் சரி, நிறைய இடங்கள்ல பார்க்கலாம் அல்ஹம்துலில்லாஹ்ன்ற வார்த்தைகளால் நிரம்பிய திக்ர்களா இருக்கும் நபியுடைய வாழ்க்கையில சுன்னாக்கள். நமக்கு கத்துக் கொடுக்கப்பட்ட துஆக்கள்லயும் நிரம்பி இருக்கும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நன்றி செலுத்துவதற்காக அவனுடைய புகழ்ச்சிக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த வார்த்தை தான் நம்ம வாயிலிருந்து அதிகமாக அல்லாஹ் எதிர்பார்க்கிற வார்த்தைகள் தான் அல்ஹம்துலில்லாஹ். இங்கே கண்டிப்பா நம்ம எல் எங்கெங்கெல்லாம் அல்லாஹ்வை பத்தி பேசு பேசுறோமோ அங்க இதுவும் புரிஞ்சுக்கணும். நம்முடைய புகழ்ச்சியினால, நம்முடைய தொழுகையினால, நம்ம வைக்கிற நோன்புனால அல்லாஹ்வுடைய கண்ணியம் உயருது. நாம நோன்பு வைக்கலன்னா, நாம யாரும் தொழுகலன்னா, நாம யாரும் அல்லாஹ்வை புகழலன்னா அல்லாஹ்வுடைய கண்ணியம் குறையும் இப்படின்றதுக்கு இடமே கிடையாது. அல்லாஹ்வுடைய கண்ணியம் கமா யலீகு பி ஜலாலிஹி, அது அவனுக்கானது, அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது, அதை விட அதிகமான இடமும் கிடையாது. அவன் உச்சகட்ட கண்ணியத்துல இருக்கிறான். அவனுடைய கண்ணியத்தில் நம்முடைய எந்த ஒரு அமலும் அவனுடைய கண்ணியத்தை கூடவோ குறைக்கவோ செய்யாது. நம்முடைய அமல்கள், நாம புகழக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ்வை நம்முடைய வெற்றிகளுக்காக.
அப்ப இந்த அல்ஹம்துலில்லாஹ்ன்ற இந்த வார்த்தைகள் பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் அதிகமா இருக்கணும். இப்ப அல்லாஹ்ன்றது இருக்கு, அல்ஹம்துனா புகழ்ச்சின்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து லில்லா. இப்ப அல்லாஹ்ன்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் நமக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் நிறைய இருக்குது. அல்லாஹ்வுடைய பெயர்கள் எத்தனை இருந்தாலும் அந்த எல்லா பெயர்கள்லையும் மிகச்சிறந்த பெயரா இருக்கிறது அல்லாஹ். அல்லாஹ்ன்ற இந்த வார்த்தை தான் அஸ்மாவுல் ஹுஸ்னாலேயே மிகச்சிறந்த வார்த்தை. அஅதமுல் அஸ்மாவுல் ஹுஸ்னான் பட்டம் இருக்கு அந்த அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு. அல்லாஹ்வுடைய பெயர்களில் மிக கண்ணியமான வார்த்தை தான் அல்லாஹ். எப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு புகழ்ச்சி போய் சேருது? ரப்புல் ஆலமீன். ரப்புனா என்ன? பொதுவாக அரபி மக்கள் மத்தியில பொதுவான ஒரு உவமைகள் சொல்லுவாங்க. தலைவர்களை ரப்புன்னு சொல்லுவாங்க. இப்ப வீட்டு தலைவர்களை ரப்புல் பைத்துன்னு சொல்லுவாங்க. வீட்டுல உள்ள எல்லா விஷயங்களையும் பாத்துக்கிறாரு, வீட்டுல நிலைமைகளை சரி செய்யறாரு, இது ரப்புல் பைத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா ரப்புன்ற வார்த்தைக்கு அடையாளம் என்ன என்ன அர்த்தம்னா, வளர்க்கக்கூடியது, படைக்கிறது, பரிபாலிக்கிறது, உணவளிக்கிறது, என்ன தேவைகளையும் எல்லா தேவைகளையும் செஞ்சு முடிக்கிறது, என்ன வேணுமோ அதன் பக்கம் வழி காட்டுறது, எது தப்பு அங்கும் தடுத்து வைக்கிறது, எல்லாமே ரப்புக்குள் அடங்கும். இது எல்லாத்தையும் சரிவர செய்யக்கூடிய ஒரே இது ஜாத் யாருது அப்படின்னு அல்லாஹ் மட்டும்தான். இப்ப அந்த அல்லாஹ்வை தான் நம்ம ரப்புன்னு சொல்றோம். இந்த ரப்புன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வை மட்டும்தான் குறிப்போம். இப்ப வெறும் நார்மலா மக்களை பத்தி பேசும் பொழுது ரப்புன்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இதே ரப்புல் பைத் கூட ஒரு வார்த்தையை ஆட் பண்ணி சொல்றாங்க அரேபியர்கள்னா, கூட ஆட் பண்ணி பேசும் பொழுது பிழை கிடையாது. வீட்டுக்காக தலைவர் அவர், வீட்டுடைய விஷயங்களை பாதுகாக்கிறவர் அவர், மத்த அவ்வளவுதான். மத்தபடி வெறும் ரப்புன்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உகுந்தம், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொல்லி ஆகணும். ஹைர், யாருடைய ரப்பாக இருக்கிறான்? அல்லாஹ் விவரிச்சு சொல்றான். அல்லாஹ் அல் ஆலமீன். ஆலம் அப்படின்னா அகிலத்தை சொல்லுவோம், நம்ம வார்த்தைகள்ல உலகத்தை சொல்லலாம். இது அரபி அரபியுடைய லாங்குவேஜ் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஆலம் அப்படின்னா அல்லாஹ்வை தவிர்த்துள்ள எல்லாமே ஆலம் தான். இப்ப மனிதர்கள் அவங்களுக்கான உலகம் இருக்கு, இது மனிதர்களுடைய உலகம், அது ஆலமுல் இன்சான்னு சொல்லுவாங்க. விலங்குகள் இருக்கு, விலங்குகளுக்கான ஒரு உலகம் இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை ஆலமுல் ஹயவான்னு சொல்லுவாங்க. இப்ப தண்ணிக்குள்ள மீன்கள்லாம் இருக்குது, அவங்க உலகம் அது அல்லாஹ் அவங்களுக்கு ஏத்த மாதிரி வச்சிருப்பான், அது அதுக்குன்னு தனி ஆலம்னு சொல்லுவாங்க. இப்ப ஜின்கள் இருக்கு, ஜின்களுடைய உலகம் அது வேற மாதிரி இருக்கு, அவங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு, அது ஆலமுல் ஜின்னு சொல்லுவாங்க. மலக்குமார்கள் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு. அப்ப அல்லாஹ்வை தவிர எது எதெல்லாம் இருக்குதோ எல்லாமே அது அதுக்கான ஆலம்னு சொல்லுவாங்க பொதுவா. அந்த அடிப்படையில் அல்லாஹ் இங்க ரப்புல் ஆலமீன், எல்லா விதமான அகிலத்திற்கும் எல்லா விதமான உலகத்திற்கும் அவன்தான் ரப். மனிதர்களை மட்டும் அல்லாஹ் பாத்துக்கிறான், ஜின்களையும் மலக்குமார்களையும் அல்லாஹ் விட்டுட்டான்னு கிடையாது. அவன் ரப்புல் ஆலமீன், எல்லா விதமான ஆலம்களுக்கும் அவன்தான் ரப்பு. அந்த ரப்பு தான் நமக்கு அல்லாஹ்வா இருக்கான். அந்த அல்லாஹ்வை தான் நம்ம புகழவும் செய்யணும், அந்த அல்லாஹ்வுடைய புகழ்ச்சிக்காக தான் நம்ம வணங்குறோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்ப இங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்ற இந்த வசனத்தை இன்னும் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது வரைக்கும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்ல வரான்? அப்ப இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய புகழ்ச்சியை வெளிப்படுத்துறோம். அல்லாஹ்ன்ற வார்த்தையை கொண்டு அந்த அல்லாஹ்வுடைய தன்மை என்ன? ரப்பாக இருக்கான். ரப்பு யாருடைய ரப்பா இருக்கான்? அல்லாஹ்வை தவிர எல்லாமே நம்ம ஆலம்கள்னு சொல்லுவோம், அகிலங்கள்னு சொல்லுவோம். அந்த எல்லா அகிலங்களுடைய ரப்பாக அல்லாஹ் இருக்கான். அப்ப இந்த விஷயங்களை எப்ப நாம ஓதும் பொழுதும், எப்ப பேசும் பொழுதும், எப்ப திக்ர் பண்ணும் பொழுதும் இந்த விஷயங்களை கொண்டு வந்து உள் மனசுல திக்ர் பண்ணும் பொழுது அந்த உள் மனசிலிருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு திக்ர் போதுமானது நம்முடைய வெற்றிக்கு. சுப்ஹானல்லாஹ். அப்ப நம்ம விளக்கங்களை தெரிஞ்சுக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுடைய இந்த விஷயங்கள்ல புரிஞ்சுக்கிட்டு எப்பப்ப எல்லாம் இதை பத்தி பேசப்படுதோ படிக்கப்படுதோ இந்த விஷயங்களை நினைவுபடுத்திட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த விஷயங்களை சொல்ல வரானோ அந்த விஷயங்களை உண்மையான முறையில் நபி காட்டிய வழியில் சஹாபாக்கள் புரிந்து கொண்ட வழியில் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.